ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் நிச்சயமாக ஒரு அற்புதம் ஒன்று நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன் என்பதை முழுமையாக நம்பிக்கையுடன் உனது நாளை நிச்சயமாக நாளை தொடங்கு. நீ சந்திக்கும் தோல்விகளை உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அதனால்தான் உன்னுடைய முகத்தில் ஒரு பெரிய கலவரமே நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன தெரியுமா? சாயப்பா, நான் இதே நிலைமையில் இருந்து மீண்டு வர முடியாதா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நம்மை இதே நிலைமையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்ற பயமும் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு நன்றாக புரிகிறது. என் செல்ல குழந்தை படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளை, அதாவது எனக்கு துவாரகமாயின் செல்ல குழந்தை, உனக்கு நான் செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் ஒரு தலையெழுத்தை உன் மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வுகள் இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும் உனக்கு. ஆனால் நான் உனக்கு நிச்சயமாக உனக்கானது நடப்பதை மட்டும்தானே கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன், கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான அதற்குண்டான செயல்களில் மட்டும் ஈடுபட வேண்டும். இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் நல்லதொரு உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தகழ்வு தவ தவறான நிகழ்வுகள் நடக்காமல் செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்பட வேண்டும். ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அதே மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போதே நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இதோ உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு.
இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீ செய்யும் வழியை செய்ய வேண்டும் சில காரியங்கள் இருக்கிறது. அறிவுரை, உதவி, அன்பு. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. வசதியாக வாழ வேண்டும், இல்லாமல் வாழ வேண்டும், வரு வசதியாக வாழ வேண்டுமே என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வது தானே சிறந்தது. கவலைகள் எல்லாம் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் மட்டும் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே கண்ட இடத்தில் கொட்டக்கூடாதது குப்பை மட்டுமல்ல என் செல்லமே, உனது குடும்ப பிரச்சனைகளையும் தான். யாரிடமும் உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை விரிவாக எடுத்துச் சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் பரிதாபமாக கேட்பது போல் கேட்டு அவர்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆகா, இவனும் இவ்வளவு கஷ்டப்படுகிறானே என்று. ஆகவே பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. பின் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? விட்டுக்கொடு, அன்பு காட்டு, வாழ்வில் வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். ஆகவே எதை எதை வேண்டும் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆம் செல்லமே, உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை மிகவும் பெரியது, வாழ்க்கை மிகவும் பெரியது. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகின்றான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு சாயப்பாவே என்று சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான் என்று அர்த்தம். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சிக்க வேண்டாம். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதே போல மௌனத்தையும் கற்றுக்கொள். புரிகிறதா? பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், நல்ல ஒரு விதமான பேச்சு உனக்கு வழிகாட்டலாம். ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். ஆகவே நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அழை அஞ்சுகின்றாய், பயப்படுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்படுகின்றாய். பயப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு முழுமையாக செயல்படு. நிச்சயம் வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய். மேலும் என்னிடம் நீ எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தருவேன். அதற்கு தகுந்த நேரம் நாளை செவ்வாயில் நிச்சயமாக பல அற்புதங்கள் உனக்காக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, ஆகவே உனக்காக நீ நினைத்த காரியத்தோடு ஒரு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் கொடுத்து நாளைய பொழுது உன் மகிழ்ச்சியை அதிகரிக்கப் போகிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வது ஒரே ஒரு முறைதான். அதை உனக்காக வாழ்ந்து காட்டு. உனக்கான உறவு உன்னை நிச்சயமாக தேடி வரும். நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. என் செல்ல பிள்ளைக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும் அல்லவா? நான் சொல்வதை தெய்வ வாக்காக கேட்டுக்கொள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கும். சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஆகவே யார் உன்னை விட்டு விலகினாலும் இந்த சாயப்பா உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானது எல்லாமே தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருகிறேன். உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. நிச்சயமாக அதை உருவாக்கி விட்டேன். உனக்கான நல்ல நேரம் நாளை செவ்வாய்க்கிழமையிலிருந்து உனக்கு நல்லதொரு அற்புதங்களாக தொடர்ச்சியாக நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.